நம்ம செஞ்சிருக்க முட்டை podimas மசாலாவை எடுத்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்க, அட்டகாசமாக இருக்கும். ஒரு பவுலில் ஏழு முட்டை உடச்சி ஊற்றி எடுத்து வச்சிருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. இப்போ இது ரெண்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாமா? இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாமா? ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம கலந்து வச்ச முட்டை இதில் சேர்த்துடலாம். கொஞ்ச நேரம் வெந்ததும் இப்போ வந்து அப்படியே திருப்பி திருப்பி விடுங்க. அவ்வளோதான். முட்டை வந்து வெந்ததுக்கு அப்புறம் பொடி மாசம் ஆக்கிடுங்க. இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். கூடவே ரெண்டு கிராம்பு சேர்த்துடலாம். மூணு பெரிய வெங்காயம் நல்லா பொடியை நறுக்கிடுங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு பச்சை மிளகாய் நாலாக கட் பண்ணி வச்சிருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணிடுங்க. மூணு தக்காளி அரைச்சி வச்சிருக்கேன், நல்லா வதக்கிடுங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இப்போ வந்து ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் மூடி வச்சாலே போதும். இப்போ பார்க்கலாம் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துருங்க. இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சிருக்க முட்டை வந்து கூட சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. பொடியை நறுக்குன கொத்தமல்லியும் சேர்த்துடலாம். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் முட்டை podimas கிரேவி ரெடி.